Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அருமையான பூமி, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. இந்த மாதிரி பூமி தான் எல்லோரும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் கோட்டமங்கலம்ங்க. அந்த ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குது. கோட்டமங்கலத்திலிருந்து நேஷனல் மாடல் ஸ்கூல் வழியே வந்தோம்னா 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமிக்கு மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பர் பூமிங்க. ஒரு ஏக்கராவுக்கு 200 அடி ரோடு பேஸ் வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. இந்த பூமியிலிருந்து 500 அடியில் மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. அந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு 10 மாதம் தண்ணி போகுங்க. அதனால இந்த பூமிக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து குறையாதுங்க, ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறனால. இந்த ஏரியாவில் இந்த பூமி மிஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி பூமி வாங்குறது ரொம்ப சிரமம்ங்க. வந்து பார்த்தீங்கன்னா பூமி பிடிக்குங்க. வாங்க பூமி பார்க்கலாம் வீடியோவில். பாருங்க, இதான் ரோடு பேஸு. அந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. இந்த சைடும் ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. பாருங்க, இதான் பூமி. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி. நல்ல செம்மண் பூமிங்க. பூமியோட வீடியோவை ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. நிறையா பூமி இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே கருமண்ணாக இருந்திருக்குங்க. இந்த மாதிரி வந்து செம்மண் வந்து ஒரு சில பூமி வந்து தான் கிடைக்குங்க. பக்கத்தில் தோப்பு, விவசாய பூமி, கம்பெனிஸு எல்லாமே நம்ம பூமிக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த பூமி வாங்கி என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாமுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், கம்பெனி கட்டலாமுங்க. ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுளாக இருக்குங்க. பூமியோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இந்த பூமியோட ரேட்டு வந்து ஒரு ஏக்கர் 57 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனமும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த பார்டருங்க. மண் வந்து அருமையான மண்ணுங்க. குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. ஜங்ஷனுக்கும் பக்கம் தானுங்க.
சூப்பரான பூமிங்க. ஆன் ரோட்டில் இந்த மாதிரி பூமி வாங்குறது ரொம்ப சிரமங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டி ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து வரும்போது கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. பெருசாக கம்மி ஆகாதுங்க. ஏன்னா பூமி வந்து நல்லா இருக்குங்க. ரொம்ப இன்டீரியலாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே ஏக்கர் 40 45 ஆகி போச்சுங்க. இது ரொம்ப நியரஸ்டான பூமி மெயின் ரோட்டுக்கு, வில்லேஜுக்கு, சிட்டிக்கு எல்லாமுக்குமே. அதனால் வந்து அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் தெரியுதுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293. நன்றி, வணக்கம்.